नमस्कार शेतकरी मित्रांनो जय शेतकरी राजा या युट्यूब चॅनल मध्ये आपले सर्वांचे स्वागत आहे तर आज आपण ह्या व्हिडिओ मध्ये महाराष्ट्रातील तुरीचे बाजारभाव आजचे आतापर्यंत आलेल्या सर्व, बाजा पंतत सर्व बाजार समित्यांचे पण तत्पूर्वी सर्व पिकांचे बाजारभाव भाव शेतीविषयक माहिती शेतीविषयक मार्केट रिपोर्ट तसेच देणेकॉन बघण्यासाठी आजच युट्यूब ह्या चॅनलवर जाऊन जय शेतकरी राजा या युट्यूब चॅनलला सबस्क्राईब करा व्हिडिओला लाईक करा आणि बिलायकॉन बटन नक्कीच दाबा त्यामुळे तुम्हाला नवीन व्हिडिओचे अपडेट लगेच लगेच बघायला मिळतील तसेच कमेंट मध्ये तुमच्या बाजार समितीचे नाव अवश्य टाका कारण काही समिती बाजार समितीचे बाजारभाव हे उशिरा अपडेट होतात मग चला तर जाणून घ्या महाराष्ट्रातील तूर बाजार भाव आज आलेला महाराष्ट्रातील तूर बाजार भाव पहिली बाजार समिती सोनपेठ तुरी चवण पांढरा सत्तावन्न क्विंटलची கம்மி கம சாஹார நோசே ரூபாய் க்விண்டல் சர்வசாரண சாஹிபல் ஜாஸ்த் எக்வன் ரூபாய் அமரஜி துரிச்சவராசே திர்பிண்ட கம்மித் சாஹிபோன்வன் ரூபாய் சர்வசாரண சாஹிபார்க்கிண்ட சாஹி சார்பே க்விண்டல் துரிச்ச பண்றா்ராஷே க்விண்டல் కమిత కమదా సహ హజార్ దోన్ పన్స్ రూపే క్వింట్ల సర్వసా ఆటశే చాీస రుపయల్ జాస్తి దర సహార నౌశే ఎం రుపయే క్వింట్లుమ తు వాన పడరా అవగ సత బ క్వింట్ కమిత కమదర సహ హే రూపే క్వింట్ల సర్వసార దోన్ తురిచ వన్నపం అవగ చౌతిస్ క్వింట్ कमीत कमी सर्वसाधारण दर सहा हजार नऊशे रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार रुपये क्विंटल शेवग चव्हाण पांढरा अवघे एकशे बावीस क्विंटलची कमीत कमी सर्वसाधारण सात हजार रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार शंभर रुपये क्विंटल ஜாக்கேட தோரிச்சவன் பண்றா அப்போ பஞ்சாவே க்விண்டல் சர்வசாரண சாஹி ரூபாய் ஜாஸ்துரி படரா அவக் கம்மி கமதா சாஹி பன்னா ரூபாய் சர்வசாரண சாஹிபார்த்த ரூபாய் ஜாஸ்தார மஞ்சள் துரிச்சவன் பண்றா அக்கிச க்விண்டல் கம்மி கமதார சாசே ரூபாய் சாஹிபார்த்த பண்ரா அவக சாசி திரே க்வி கம்மதா சாஹி ரூபாய் சர்வசாரணி ஜாஸ்தி சார் சாஹி பச்சே நவ்வாய் க்விண்டல் கட்டோ தூர அவுகிஷே பஸ்சி க்விண்டல் கம்மி கமார சாசே ரூபாய் க்விண்டல் சர்வசம் அந்த சாஹார நோசே பன்னாசி க்விண்டல் ஜாஸ்தி சாஹிசேக்கி வர்ா தூரல் அவகோன் க்விண்டல் கமித் கமதா சாஹி ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹிப்பி ரூபாய் க்விண்டல் ஜாஸ்த் சார்ஷே பார்த்து க்விண்டல் துதனி தூரிலே நவ்வளோ க்விண்டல் கம்மித் கமதா சாஹி ரூபாய் சர்வசாசே அடத்தி ரூபாய் ஜாஸ்தே ரூபாய் சிந்திசேலு தூர அவகே ஷத்தி கமதா சாஹி நேபல் சர்வச்சா பன்னாசல் ஜாஸ்தி சார் சாஹி சார்ப்ப சிந்தி தூர அவக பஞ்சி கமதா சாஹி சாசே பன்னாசல் சர்வசாசே பன்னாசி ஜாஸ்த் சாஹிபார்க்க பூலா தூர அவ்ராண்டி சாஹிபே பாண்ட சாஹி ரூபாய் ஜாஸ்த் தீசே வீச ரூபாய் க்ண்டல் தூர அக்கே தோன் க்விண்டல் கமித் கமதா சாஹி சாஷே பச்ட் ரூபாய் சர்வசா சாஹி ஆன்வன் ரூபாய் ஜாதி சார் சாஹிபார்ட் நவ்வா ரூபாய் நாந்தா கண்டேஷ் தூர அவகோசி கம்மி கம்மத சாஹி ஆன் க்விண்டல் சர்வாத் அந்த சாஹிபல் ஜாஸ்தி சர சார் தீன்டல் மங்குபீட்டு தூர அவகோ சௌதா கவிண்டல் கீத கம்மத சார் ஆசி ரூபாய் சர்வச அந்த சாஹிபல் ஜாஸ்தா ரூபாய் கவிண்டல் மங்குபீட்ட தூரலே அடுச க்விண்டல் கம்மி கம்ம சாஹா சாஷே ரூபாய் கவிண்டல் சர்வசாமத சாஹாரி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹி தீன்சே ரூபாய் கவிண்டல் ஐராஷி தூரிலோ பஞ்சிஸ் க்விண்டல் கமித் கம்டர் சாஹிசேக்கி சர்வசம் சாஹிபாரி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்ச சாஹி சார்ப்பா தூரில அவுக்கு கமித் கமிதாரண சாஹா பன்னாசி ஜாஸ்தா தான் சாஹிஷே பன்னாசி மெஹ்ரூ அவக ஆட்டஷே சத்தி க்விண்டல் கீத கம்மத சாஹார்க்கு சர்வசாரண சாஹிப பன்னாசி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்த் சாஹி தீன்சே ரூபாய் க்விண்டல் சாந்தபா தூர்ல அவக சாசேப க்விண்டல் கமித் கமதா சாஹி ஆய் கவிட்டல் சர்வசார சாஹிசே சாட்டுச்சு தான் சாஹி பச்சே வீச ரூபாய் கவிண்டல் மல்பூர் தூரல பார்த்தே தீச க்விண்டல் कमीत सहा हजार नऊशे तीस रुपये क्विंटल सर्वसाधारण आणि जास्तीचा दर सात हजार सहाशे रुपये क्विंटल चाळीस गावतूर लाल अवघ दोनशे पन्नास क्विंटलची கமீ கம்மார பார்த்த சாசே ரூபாய் கவிண்டல் சர்வசா சாஹி தீன்சே பஞ்சி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திச்சார நவ்வது வாசிம் தூரில அவகே க்விண்டல் கம்மித் கம்மியார் சாஹி சாத் சர்வசா சாத் ஜாஸ்தி சார் சார் தீன்சே பன்னாசல் இங்கணா தூர அவக்கி சாசே சிவிட்டல் கீத கம்மிதா பார்த்த சாஷே ஐசி ரூபாய் சர்வசா சாஹி சாசே சத்தே க்விண்டல் ஜாஸ்தி சர சாஹிப் ஆட்சே க்விண்டல் தூர அவ பி

கம்மி கம்ம சாஹ் க்விண்டல் சர்வசார ஜாஸ்தா தா சாஹி சார்ப்பல அவுகே நவ்வள க்விண்டல் கம்மித் கமிதார ரூபாய் கவிண்டல் சர்வசா அந்த சாஹி ரூபாய் கவிண்டல் ஜாஸ்திர தே பஞ்சீச கவிண்டல் அமராவதி தூரில சத்திய க்விண்டல் கமித் கமதா சாஹி ஷம்பர ரூபாய் கவிண்டல் சர்வச சாஹி தீன்சேவ் ரூபாய் கவிண்டல் ஜாஸ்தா தான் சாஹிபார்பு க்விண்டல் அக்கோல தூர அஜார சிச க்விண்டல் கமித் கம சே ரூபாய் க்விண்டல் சர்வசார ஜாஸ்தி சாஹி சாசே நவ்வது ஜாலன தூர அனுஷே சதூச க்விண்டல் கம்மி கம்மார்க்க அவு சஷ்ட க்விட்டல் கமித் கமதா சாஹி சாத் அந்த சாஹிசே பன்னாசல் ஜாஸ்தி பச்சே ரூபாய் க்விண்டல் ஜாலனா தூர காளி அவகிச க்விண்டல் கம்மி கமிணிச்சர் மருப தூர அவக்க அட்யா க்விண்டல் कमीत कमी दर सहा हजार आठशे रुपये क्विंटल सर्वसाधारण दर दा सात हजार दोनशे तेरा रुपये क्विंटल जास्तीचा दर सात हजार तीनशे बहात्तर रुपये क्विंटल वरुड राजुरा बाजार तूर लोकल अक्षेचाळीस क्विंटलची కమిత కమదా సతహార రూపే క్వింట్ల సర్వ సాధారణ సతహే బ్యాణ రూపే క్వింట్ల జాస్తించు క్వింట్ల పైఠం తూర్ లో అవక అయి క్వింట్ కమి కమదా సహ హే సో రూపే క్వింట్ల సర్వ సాధారణ సహాయ నౌశే పన్స్ రూపే క్వింట్లు జస్తి చద సజా రుంట్ల అనగర తూర్ कमीत कमदास सहा हजार रुपये क्विंटल सर्वच आमदार सहा हजार साज सहाशे रुपये क्विंटल जास्तीत आज सात हजार दोनशे रुपये क्विंटल तरी होते अठ्ठावीस फेब्रुवारी दोन हजार पंचवीस असे महाराष्ट्राचे तुरीचे बाजारभाव आतापर्यंत आलेल्या सर्व बाजार समित्यांचे मग भेटूया नवीन सोबत तोपर्यंत नमस्कार बाय